ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்ல பிள்ளையே, இது முருகன் மீது ஆணை. இதை கேட்டு முடித்த 10 நிமிடத்தில் திடீரென மாற்றம் நிகழும். காரணத்தோடு மட்டுமே உன் கண்ணில் பட்டுள்ளேன். நான் சொல்வதை கேட்டுவிடு என் செல்லமே. இதோ இந்த முருகப்பெருமான் உன் வீடு நோக்கி வந்து கொண்டிருக்கிறேன். என்னை வரவேற்க தயாராக இரு. எப்படி இந்த காரியத்தை நடத்தப் போகிறேன் என்று கண்ணீர் மல்க என் பாதத்தில் விழுந்து அழுகிறாய். காத்திரு, பொறுமை காத்திரு. இதோ வந்துவிட்டேன் என் செல்லமே. நான் இருக்கும்போது நீ ஏன் கண் கலங்குகிறாய்? உன் காரியத்தை நல்லபடியாக முடித்து தரப்போகிறேன். உனக்கு வேண்டியதை எல்லாம் தந்து உன்னை வழி நடத்தி செல்ல நான் இருக்கும் பட்சத்தில் நீ ஏன் கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறாய்? உன்னை எந்த ஒரு சூழ்நிலையிலும் இந்த முருகப்பெருமான் கைவிட மாட்டேன். முருகா, நான் உழைக்கின்றேன், முயற்சிக்கின்றேன், பிறகு ஏன் என்னால் எந்த ஒரு வெற்றியையும் அடைய முடியவில்லை என்று என்னிடம் கேட்கிறாய். உன்னுடைய உழைப்பும் முயற்சியும் உண்மைதான். ஆனால் வெற்றி என்னும் பூக்களை பறிக்க சில முட்களிடம் காயப்பட்டுத்தான் ஆக வேண்டும். நான் சொல்வது புரிகிறதா? ஆகவே உன்னை நல்லபடியாக உயர்த்து போகிறேன். படிப்படியாக உயரப் போகிறாய், அதுதான் முக்கியம். பிறகு மீண்டும் உன் கைதான் ஓங்கப் போகிறது. உன்னுடைய ஆசைகள், எண்ணங்கள் அனைத்தும் மீண்டும் நிறைவேறப் போகிறது. எல்லாவற்றையும் நிறைவேற்ற உனக்கு பக்கபலமாக இந்த முருகப்பெருமான் நான் உன் அருகில்தான் இருப்பேன். கவலை வேண்டாம். உன் வாழ்க்கை வளமாகும். இன்னும் 10 நிமிடத்தில் இதை கேட்டு முடித்த நேரத்தில் உன் வாழ்க்கை ஜொலிக்கப் போகிறது. ராஜயோகத்தில் இருக்கப் போகிறாய். சில நேரங்களில் முருகா, நான் உன்னிடத்தில் கேட்ட விஷயங்கள் எல்லாம் தாமதமாக நடக்கிறது, என்ன என்று எனக்கு ஒன்றும் புரியவில்லை என்று என்னிடத்தில் கேட்கிறாய். தாமதமாக நடக்கிறது என்றால் அதில் ஓர் அர்த்தம் உண்டு, புரிகிறதா? உன் பிரச்சனைகளை எல்லாம் தீர்க்கத்தானே நான் நேரம் எடுத்துக்கொள்வேன். நீ முழு நம்பிக்கையோடும் பொறுமையோடும் இருக்கும் நேரம் இது. அந்த நேரம்தான் இது. தேவையில்லாமல் முருகா பிரச்சனையை தீர்ப்பாரோ மாட்டாரோ என்று நீயே உன் மனதில் போட்டு குழப்பிக் கொள்ள வேண்டாம்.
அப்படி மனம் தடுமாறும் சமயத்தில் முருகா முருகா என்று என் நாமத்தை சொல்லி வா. உனக்கான விரைவில் நல்லதொரு மாற்றம் வரும். முடிந்தவரை என்னிடம் பேசு, நேரடியாக பேசு. பேசும் பழக்கத்தை ஏற்படுத்திக்கொள். முருகா என்று என்னிடத்தில் தைரியமாக என்னிடத்தில் நேருக்கு நேர் பேசு. அப்போதுதான் நீ தனியாக இருக்கும் உணர்வு மறையும். புரிகிறதா? கடன் சுமை, பண நெருக்கடி, தினசரி தேவையை பூர்த்தியாகாமல் துன்பத்துடன் நாட்கள் நகரது முருகா என்று நீ வேதனைப்படுவதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். நான் கண்டுகொள்ளவில்லை என்று நினைத்து என்னை திட்டுகிறாயோ? சிறிது நாட்கள் வீட்டில் அமர்ந்து லட்சுமி கடாட்சத்தை உண்டாக்குவேன். எதற்கும் கலங்க வேண்டாம். உன் மனதில் இருக்கும் அனைத்தும் எதிர்மறை எண்ணங்களையும் அழித்து நேர்மறை எண்ணங்களை உருவாக்கி உனக்கான நல்லதொரு அமைதியையும் ஆனந்தத்தையும் வழங்கப் போகிறேன். நீ நினைத்தது போன்ற வாழ்க்கை கிடைக்கும் என் செல்லமே. வாழ்க்கையில் எல்லோருக்கும் எல்லா விஷயங்களிலும் தடங்கல்கள், தடைகள், பிரச்சனைகள் என்று ஏதோ ஒன்னொன்று வரத்தான் செய்யும். அவையெல்லாம் தாண்டி வருவதுதானே உன் மனதைரியம். எடுத்தவுடனே என்னால் முடியாது முருகா என்று நீ நினைத்து அனைத்து விஷயங்களையும் செய்து முடிக்கப் போகிறாய். அதற்கான காலத்தை நீ இப்பொழுது தொட்டுவிட்டாய். உன் விடாமுயற்சியும் கடின உழைப்பும் வெற்றியை நோக்கிச் செல்லும். உன் சந்தோஷத்தின் என் சந்தோஷமும் உன் அழுகையில் என் கண்ணீரும் இருக்கிறது. புரிகிறதா? உனக்கு எல்லா பிரச்சனைகளில் இருந்தும் நல்ல விதமாக புரிய வைக்க வேண்டியது என் பொறுப்பு. நான் உன்மேல் கோபப்பட மாட்டேன். நிச்சயமாக நல்லதொரு வழியைத்தான் காட்ட வந்திருக்கிறேன். அதில் நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் வந்தாலும் என்னால் முடியும் என்று கூறும் தன்னம்பிக்கை என் செல்லப்பிள்ளை உன்னிடத்தில் இருக்கிறது. அப்படி உன்னிடத்தில் இருக்கும் பட்சத்தில் தோல்விகள் கூட தோற்றுப்போகும் உன்னிடத்தில். உன்னை எந்த இடத்தில் வேண்டாம் என்று ஒதுக்கி வைத்தார்களோ அதே இடத்தில் நான் உன்னை அவர்களே வியக்கும்படி வாழச் செய்வேன். சூரியன் வந்தவுடன் மின்னும் நட்சத்திரங்கள் மறைவது போல் நீ என்னை நினைத்ததும் உன் துன்பங்கள் மறைந்து போகும்.
உடல் வலிமை உடையவன் பலசாலி அல்ல. உடல் வலிமை உடையவன் பலசாலி அல்ல. துன்பத்தின் போது மனம் உடையாமல் நிதானமாக யோசிப்பவனே உண்மையான பலசாலி. புரிகிறதா? நீ என் மேல் வைத்த நம்பிக்கையின் பலனாக நீ கேட்ட கோரிக்கைகளை ஒவ்வொன்றாக நிறைவேற்றித் தரப்போகிறேன் இந்த முருகப்பெருமான். பிறகு பார், விரைவில் உன் இல்லத்தில் சுப நிகழ்ச்சி நடக்கப் போகிறது. நீ விரும்பிய வேலை கிடைக்கப் போகிறது. வாழையடி வாழை போல் குளம் தலை தோங்கச் செய்வேன். உனக்கான புதிய விடியல் வந்துவிட்டது. நீ நினைத்தது நிச்சயமாக நடக்கும். ஆனால் சற்று பொறுமையாகவும் நம்பிக்கையோடும் இருக்க வேண்டும். உன் உடல் நிலை சீராக இருக்கும். எதற்கும் பயப்பட தேவையில்லை. போய் சென்று பார், உனக்கு எதுவும் இல்லை என்றுதான் சொல்லுவார்கள். தைரியமாக இரு, என்னை மீறி எதுவும் நடக்காது. ஆகவே நீ எடுக்கும் முடிவுகளை நிதானத்தோடும் நம்பிக்கையோடும் பிறருக்கு தீங்கு இழைக்காத வண்ணம் எடுக்க வேண்டும். எல்லோருக்கும் தேவைகள் எப்போதும் மாறிக்கொண்டேதான் இருக்கும். முதலில் அந்த நிலையை சமநிலைப்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்போதுதான் எதிர்பாராமல் வரும் தாமதங்களையும் தடைகளையும் உன்னால் இலகுவாக எதிர்கொள்ள முடியும். கஷ்ட நஷ்டங்கள் வாழ்வில் ஒரு பகுதிதான். இதை தீர்க்கமாக நம்பு. அதுவே வாழ்க்கை கிடையாது. நீ அடையும் லட்சியத்தை பெறும் வரை அதற்கான முயற்சிகளில் சுணக்கம் காட்டக்கூடாது. அப்போதுதான் உன்னால் சுடர்விட்டு பிரகாசிக்க முடியும். ஆம் செல்லமே, இதை கேட்டு முடித்த 10 நிமிடத்தில் திடீரென மாற்றம் நிகழும். காரணத்தோடு மட்டுமே இந்த முருகப்பெருமான் உன் கண்ணில் பட்டுள்ளேன். நான் சொல்வதை எல்லாம் கேட்டு விட்டாய் அல்லவா? நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.